Hi friends, welcome to Daalis Diary YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சங்குப்பூவோட கலெக்ஷன்ஸ் தான். நம்மக்கிட்ட வந்து ஃபோர்டீன் கலர்ஸ் வந்து சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பெட்டலில் உங்களுக்கு சிக்ஸ் கலர்ஸும் மல்டி பெட்டலில் எயிட் கலர்ஸும் இருக்குது. ரெண்டு விதமான காம்போஸ் நான் சேலுக்கு போட்டிருக்கேன். ஒன்று பார்த்திங்க அப்படின்னா ten colours combo three hundred ருபீஸ்க்கு, and then fourteen colours combo பார்த்திங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நான் சேலுக்கு போட்டிருக்கேன். ஸோ வேணுன்றவங்க என்னோடய WhatsApp number eight zero one five eight seven one double eight ஃபைவ்க்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பேக்கிங் வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒவ்வொரு மல்டி பெட்டல் பேக்லேயும் ஈச் ஃபைவ் சீட்ஸ்க்கு இருக்கும். அண்ட் then single பெட்டலில் அவைலபிள் பொறுத்து உங்களுக்கு ஃபைவ் டு டென் seeds கூட சேஞ்ச் ஆகும். ஸோ என்னென்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்கோ அது எல்லாமே என்னோடய கேட்லாகில் நான் உங்களுக்கு ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நீங்கள் பார்த்தாலே கிளியராக தெரியும். ஸோ வேணுன்றவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மென்ஷன் பண்ணி நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ லிமிட்டட் செட்ஸ் தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லாமே செப்பரேட் பேக்கிங் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.